யாரு?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கண்ணா. என்னென்ன சொல்ல?
அவங்களுக்கு இந்நேரம் கண்டிப்பா இந்த விஷயம் எட்டி இருக்கும்ல.
வெளியே வேற சொந்தக்காரங்களா நிக்கிறாங்கம்மா. நான் உள்ள வரும்போது இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு என்னையே கேக்குறாங்க. அவங்களுக்கு வரப்ப பதில் சொல்லணும்.
என் பொண்ணு தானே ஓடி போனா, நானே எல்லாருக்கும் பதில் சொல்றேன்.
ஏன்பா என்னப்பா, நாங்கெல்லாம் வீட்டு வாசல்ல காவ கிடக்குறோம், கல்யாணம் நடக்குமா நடக்காதா?
மண்டபத்துல வேற 1000 பேர் நிக்கிறாங்க, அவங்களுக்கு எதுவும் பதில் சொல்ல வேண்டாமா?
மாப்பிள்ளை ஓடி போனாலாவது சொந்தத்துல யாரையாவது பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கலாம். இங்க பொண்ணெல்லாம் ஓடி போயிருக்கு, என்ன பண்ண முடியும்?
என்னையா விளையாடுறீங்களா?
பொண்ணு ஓடி போயிட்டான்னு சொன்னாங்க. அப்ப கூட நம்பாம உங்களுக்கு போன் பண்ணா நீங்க போனே எடுக்க மாட்டேன்றீங்களே.
அப்ப எல்லாரும் சொல்றது உண்மைதானா? உங்க பொண்ணு ஓடி போயிட்டாளா?
எங்க அளவுக்கு வசதி இல்லைனாலும் நல்ல பொண்ணுன்னு தானே சம்பந்தம் பண்ணோம். இப்ப என்னடானா பொண்ணு யாரு கூட ஓடி போயிருக்கா? இதான் நீங்க பொண்ணு வளர்த்த லட்சணமா?
அம்மா, அது வந்து
வெக்கமா இல்ல உனக்கு? நீ எல்லாம் எதுக்கியா ஊருக்குள்ள பெரிய மனுஷன் சொல்லிட்டு திரியிற? எங்களுக்கு என்ன வேற பொண்ணா கிடைக்காது? ஏதோ நல்ல குடும்பம்னு நினைச்சுதானே சம்பந்தம் வச்சோம். இப்படி கேடு கெட்ட குடும்பமா இருக்கு.
ஏய்.